Welcome to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 ஏக்கர் பூமி. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக தெற்க வந்து ஒரு 8 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். தார் ரோடு ஃபேஸிங்லேருந்து உள்ளே வர தடம் பார்த்துக்கிங்க. இதான் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 அடி உள்ளே வந்தால் போதும், அப்படியே பூமிக்குள்ளே உள்ளே போய்க்கலாம். இதுதான் பூமிங்க. நல்லா ஸ்கொயராக பெட்டியாட்டு இருக்குதுங்க. பார்த்துக்குங்க, இதுதான் லேண்டு. உங்களுக்கு இப்போதைக்கு வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நாள் கூட்டு கிணறு சர்வீஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து திருமூர்த்தி மலை தண்ணி பிஏபி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இது எல்லா சௌகரியத்தோடையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் பாருங்கள். அதே மாதிரி குடியிருக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நிறைய சாலை இருக்குது. நீங்கள் ஒரு வீடே கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வந்து இங்கே வந்து அப்பப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நல்லா சூப்பரான லேண்டுன்னு சொல்லலாம். பாருங்கள், இதுதான் ஃபீல்டு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பூமியோட எண்டில் வந்து கிணறு வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. பைக் போகுது பாருங்க, அதான் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு. நல்ல லேண்டுங்க. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை 42 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நல்ல லேண்டு. பாருங்கள், மண்ணையெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நல்ல செம்மண்ணுங்க. தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. நல்ல லேண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பெருசாக டைம் தர மாட்டாங்க. ஒரு 1.5 மாதம் வந்து டைம் எடுத்துக்கலாம், அதுக்குள்ளே பண்ணணும். கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுக்கு வந்துருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரிமலை டு உடம்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது. வந்தோம்னா லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வந்துட்டு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.